Shinobi வேர்ல்டுலயே the most powerful dojutsu அப்படின்னா அது ரினேகான் தான். அப்படியாப்பட்ட த காட் லெவல் பவர்ஃபுல் தோஜுட்சுவை எல்லாராலையும் அடைஞ்சிட முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. அதுக்கு ஆஷுராவோட சக்கராவும் இந்திராவோட சக்கராவும் கம்பைன் ஆகணும். That is Ying young சக்கராவா combine பண்ணணும். அப்படி ஒண்ணு சேர்த்தாலும் அவ்வளவு ஈஸியாலாம் ரினேகனை அடைஞ்சிட முடியாது. அதுக்கு தவமா தவம் இருக்கணும். Sage of the six path ஆன ஹாகுராமா ஒச்சசுகியை தவிர்த்துட்டு மாதரா மட்டும்தான் ரினேகனை சொந்தமா அவைக்கன் பண்ணது. அவ்வளவு பவர்ஃபுல்லான ரினேகனை அதை எப்படி மாதரா அடைஞ்சாருன்னா ஆல்ரெடி அவர்கிட்ட இங் ரிலீஸ் இருக்கு, அதாவது இந்திராவோட சக்கரா இருக்கு. இப்ப அவருக்கு ஆஷுராவோட சக்கரா வேணும். ஆஷுராவோட மறுபிறவி தான் ஹாஷிராமா. அதனால ஃபைனல் வேலியில த காட் ஆஃப் ஷினோபிக்கும் the cost of உச்சிகாவுக்கும் இடையில நடந்த பிரம்மாண்டமான பேட்டில்ல ஹாஷிராமாவோட பாடியில இருந்து ஒரு குட்டி செல்ல கடிச்சு எடுத்திருப்பாரு. கடைசியா அந்த பேட்டிலோட முடிவுல மாதரா டெத்தும் ஆயிருப்பாரு அப்படின்னு எல்லாரையும் முட்டாளாக்கி தன்னோட சாவு உண்மைதான் அப்படின்னு எல்லாரையும் நம்ப வச்சு இசனாகி கெஞ்சுட்சுவை யூஸ் பண்ணி உயிரோட வந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஹாஷிராமாவோட செல்ஸை அவரோட பாடியில இம்ப்ளான்ட் பண்ணிப்பாரு. இப்ப அவரு சேஜ் ஆஃப் சிக்ஸ் பாத் பவரை அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு ரினேகனை அவைக்கன் பண்றதுக்கு பல வருஷங்கள் தேவைப்பட்டுச்சு. கடைசியா அவரு சாகுற தருவாயில தான் ரினேகனையே அடைஞ்சிருப்பாரு. என்றும் always my respect god of shinobi and god of genjutsu.